பாருங்கள், இங்கேயும் இருக்குது. ஊதா கொத்து கத்திரி. இது சுண்டை கத்திரிங்களா? இது சுண்டைக்காய் மாதிரியே இருக்குது பாருங்க. இது இன்னொரு நாளைக்கு பறிச்சுக்கலாம். இப்போ நாம் அந்த தக்காளி மட்டும் பறிச்சிடலாங்க. தக்காளி பறிக்கிறதுல தான் இந்த இதோட பறிக்கணுங்க. இந்த காம்போடு பறிச்சு பறிச்சா தான் இந்த சின்ன பழமெல்லாம் கெட்டு போகாமல் இருக்கும். இல்லைன்னா வெடித்த மாதிரி ஆயிடுது. எங்கே கத்திரி எங்கே காணோம்? வாங்க நம்ம பீக்கிங்க அறுவடை பண்ணிக்கலாம். ஒரு காய் நிற்கிது, பெரிய காயாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசுன்னு. ஆனால் எலசாக தான் இருக்குதுங்க. பாருங்கள் அமுங்குது பாருங்கள், எலசாக தான் இருக்குது. ஏன்னா பெரிய காயாக இருக்குது பாருங்கள். பறிச்சுக்கலாம். அப்புறம் வாங்க கத்திரிக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் இது கொத்து ஊதா கொத்து கத்திரிங்க. எங்கே பெருசாக இருக்குது.
ஊதா கொத்து கத்திரி. இந்த கத்திரிக்காய் வளர்க்குறதுலங்க அவ்வளோ ரிஸ்க் இருக்குது. நிறைய அந்த இலைப்பென்னு சொல்லி வருங்க, அதுவோ காயிலையும் ஓட்டை போட்டுரும். பாருங்கள், இந்த காயில் எப்படி ஓட்டை போட்டு வச்சுருக்கு பாருங்கள். இந்த வாங்க, அது பிளாக் பியூட்டி இருக்கு, ஒன்று அறுவடை பண்ணிக்கலாம். மூணு காய் நிற்கிது, ரெண்டு காய் இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், தக்காளி, ரெட்டு செரி டொமேட்டோ. இந்த பழம் புளிப்பாக கொஞ்சம் லைட்டாக புளிப்பு இனிப்புமா இருக்குதுங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. பார்க்குறதுக்கு தான் சின்ன பழமாக இருக்குது, ஆனால் நல்லா இருக்குங்க, சுவையாக இருக்குது. அதுபோக இந்த பல்ப் தக்காளி, அப்புறம் எல்லோ, இது ரெட்டு தான். அப்போ தொட தொட விழு விழுது. ஆஹா, பூரா பழம் விழுது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குதுங்க போன டைம் விட இந்த தடவை பழம். கொஞ்சம் கத்திரிச்சுக்கலாம்.
செடியிலையும் விட முடியலங்க, மழை வந்துட்டுருக்கறனால பழம் அழுகி போயிடுது. பாருங்க, இன்னும் இருக்குது, அந்த பக்கம் போய் பறிக்கலாம். இந்த எல்லோ செரி டொமாட்டோவும் பறிச்சுக்கலாம் கொஞ்சம். பாருங்கள், இந்த பழம் காய்ச்சி முடிச்சோடனையும் அடுத்தது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்மளுக்கு பூ வச்சு காய் வச்சிருச்சு. நான் கூட செடி காஞ்சிரும் அப்படின்னு நினச்சேன், பரவாயில்ல. கொஞ்சம் பராமரிப்பு வேலையெல்லாம் இருக்குதுங்க. அந்த பக்கம் போகலாம். எங்கே கத்திரி எங்கே வச்சு பறி பறிக்காம விட்டோம்னா இந்த மாதிரி ஆகிடும். உங்களுக்கு இந்த தக்காளி வளர்ப்பு மாதிரி கத்திரிக்காய் வளர்ப்பையும் சொல்கிறேங்க. எப்படி என்னென்ன கொடுக்கணும், எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு. தக்காளியை விட பராமரிப்பு வந்து ரொம்ப அதிகங்க கத்திரிக்கு. அங்கே இங்கே ஒரு புடலங்காய் இருக்குது, கட் பண்ணிக்கலாம். பன்னீர் புடலை.
இதுதான் இந்த பூனைக்காளி அடுத்த வாரம் அறுவடை. இந்த பன்னீர் புடலை இன்னொரு புடலங்காய் இருக்குது, அதையும் எடுத்துக்கலாம் வாங்க. இந்த இங்கே ஒரு புடலங்காய் இருக்குதுங்க, அதை அறுவடை பண்ணிக்கலாம். இங்கே இருக்குது, அது கொஞ்சம் சின்னதாக இருக்குது, நான் முத்திடுச்சு போல், அறுத்துக்கலாம். இதையும் அறுத்துக்கலாம். இதுவும் பன்னீர் புடலை தான். இது வேறு ஸ்டூல் போட்டு ஏறி ஏறி ஏற்க வேண்டியதாக இருக்குது, பந்தல் மேலே இருக்குது. அந்த புடலங்காய் இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். வாங்க, வெண்டைக்காய் இருக்குது, சிகப்பு வெண்டை. இன்னும் வெண்டைக்காயெல்லாம் அறுவடைக்கு வரலைங்க, சும்மா ரெண்டு ரெண்டு தான் வந்துட்டுருக்கு. தக்காளியும் பறிச்சிடலாம். இது ஒன்று தான் பெரிய தக்காளி, மற்றதெல்லாமே செரி தக்காளி தான் போட்டிருக்கேன். இது அப்புறம் பறிச்சுக்கலாங்க, சும்மா இது மட்டும் பறிச்சிடலாம். பச்சை மிளகாய் இன்றைக்கி தேவையானது பறிச்சுக்கலாம், அவ்வளோதான். இன்றைய அறுவடை இத்துடன் முடிச்சுக்கலாங்க. பாருங்கள், தட்டு நிறையா நம்மளுக்கு காய் கிடச்சிருக்கு. ஓஹோ, பாருங்கள், நம்மளுக்கு இன்றைக்கி அறுவடை மூணு புடலங்காய், ஒரு பீக்கங்காய், ரெண்டு பிளாக் பியூட்டி, அப்புறம் உஜாலா கத்திரி, தக்காளி. இத்தனையும் இன்றைக்கி அறுவடை பண்ணியிருக்குதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இன்றைய அறுவடைங்க அது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இன்றைய அறுவடை வந்து மூணு புடலங்காய் பறிச்சிருக்கு, ஒரு பீக்கங்காய், பெரிய பீக்கங்காங்க, இது அரை கிலோ வரும் போல். பாருங்க, ஒரு பீக்கங்காய், ரெண்டு பிளாக் பியூட்டி கத்திரிக்காய் பாருங்க, அப்புறம் உஜாலா கொத்து கத்திரி, செரி டொமேட்டோ, டொமேட்டோ, சிகப்பு வெண்டை ஒரு ரெண்டு மூணு. இன்றைய அறுவடைங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.